அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது Ki.Vaa.ஜகந்நாதன் அவர்களின் சிறுகதை நீலப் பந்து. பந்து பந்து என்று பொழுது விடிந்தால் நச்சு பண்ணிக்கொண்டே இருந்தாயே, இந்தா இதை எடுத்துக்கொள், இனிமேல் தொந்தரவு பண்ணாதே என்று ராமநாத முதலியார் தம் பையன் கையில் நீல நிறமான பந்து ஒன்றை கொடுத்தார். மேலே துணியுறை போட்ட ரப்பர் பந்து, டென்னிஸ் விளையாட்டில் உபயோகிக்கும் பந்து. ஆனால் அது நீலச்சாயத்தில் தோய்க்க பெற்று இருந்தது. மற்ற பந்துகள் எல்லாம் பழுப்பு நிறமாகத்தானே இருக்கும். இது நல்ல நீல நிறமாக இருந்தது. ராமநாத முதலியாருடைய பையன் மாணிக்கம் அதை ஆவலோடு வாங்கிக் கொண்டான். ஒரு குதி போட்டுக்கொண்டு வீதிக்கு ஓடினான். டேய், இங்கே பாருடா, எங்க அப்பா வாங்கி தந்தார் என்று முழக்கிக் கொண்டே வீதியில் உள்ள தன் தோழர் கூட்டத்தில் சேர்ந்து கொண்டான். அவனுக்கு அன்றைக்கு ஏதோ பெரிய ராஜ்யத்தை ஜெயித்து விட்டது போன்ற சந்தோஷம் உண்டாயிற்று. அவனுக்கல்லவா தெரியும் அதன் பெருமை. அப்படி ஒரு பந்து வேண்டுமென்று எத்தனை தடவை அப்பாவை நச்சியிருப்பான். சதா சிடுசிடுவென்று இருக்கும் ராமநாத முதலியாருக்கு அவனிடத்தில் பிள்ளை என்ற பாசம் இருக்கலாம். இருந்தும் என்ன, ஏதடா குழந்தை கேட்கிறானே, ஒன்று வாங்கித் தரலாம் என்ற எண்ணம் உண்டா? நீ கெட்ட கேட்டுக்கு பந்து ஒன்றுதான் பாக்கி என்று உருமுவார். அதோடு நிற்பாரா? சிபாரிசு செய்ய வரும் மனைவியையும் வைவார். என்றைக்காவது யாரிடமாவது கடன் கேட்டு கிடைக்காமல் இருக்க வேணும். அன்று மாணிக்கம் பந்து கேட்க வேணும். பிடித்தது சனியன் அவனுக்கு. கையிலே எது இருந்தாலும் பிரயோகித்து விடுவார். சாமி, இந்த பிள்ளையை இந்த பாவி வகுத்திலே ஏன் பிறப்பிச்சே? இந்த கன்றாவியை பார்க்காமே என்னை கொண்டு போயிட மாட்டியா என்று வயிறெறிந்து மாணிக்கத்தின் தாய் புலம்பும்படியாக முதலியாரின் தண்டனை கடுமையாக இருக்கும். குழந்தை பிள்ளை, அவனுக்கு முதல் நாள் பட்ட அடியும் வாங்கின வசவும் அன்று ராத்திரி தூக்கத்தோடே போய்விடும். மறுநாள் மறுபடியும் பந்தை பற்றி அம்மாவிடம் முணுமுணுப்பான். அதை அவன் மறந்தாலும் அவன் தோழர்கள் மறக்க விடுவார்களா? வீதியிலே விளையாடப் போனால் அடுத்த வீட்டு வேலன், இதோ எங்க மாமா இந்த பந்தை வாங்கி தந்தாங்க என்று குதித்து கொண்டே வருகிறான். தங்கமணியின் தகப்பனார் உத்தியோகஸ்தர் அல்ல, கூலி வேலை செய்கிறவர். ஆனாலும் அவனுக்கு ஒரு சின்ன பந்தையாவது வாங்கி கொண்டு வந்து தந்திருக்கிறார். கோலி, பம்பரம், ஊதல், பலூன், மோட்டார், ரயில், இன்னும் என்னென்னவோ விளையாட்டு ஜாமான்கள் வீதியிலே வருகின்றன. விற்க அல்ல, ஒவ்வொருத்தனும் விளையாட வரும்போது தன் வீட்டிலே வாங்கி தந்திருக்கும் பண்டத்தை காட்டி ஜம்பமாக பேசிக்கொள்கிறான்.
அவ்வளவு பேர்களுக்கு நடுவில் 2 மாக்கோலியும் 2 பொக்கை கண்ணாடி கோலியுமே தன் சொத்தாக வைத்திருக்கும் மாணிக்கத்துக்கு அழுகை வராமல் என்ன செய்யும்? உனக்கு உங்க அப்பா ஒன்னும் வாங்கி தர மாட்டாங்களா என்று வேலன் கேட்கும்போது 7 வயசு குழந்தை எப்படி பதிலளிப்பான்? எங்க அம்மா சொன்னாங்க, அவங்க அப்பா காசு செலவழிக்க மாட்டாராம் என்று தங்கமணி வீட்டு பேச்சை அம்பலத்துக்கு கொண்டு வரும் போது கொஞ்ச நஞ்சம் இருந்த தைரியமும் அந்த சிறு குழந்தையினிடமிருந்து விடை பெற்றுக் கொள்ளும். வீதியில் 4 பிள்ளைகளுக்கு முன் அவமானம் அடைவதை விட வீட்டில் உதைப்பட்டாலும் குற்றமில்லை என்று தோன்றிவிட்டது மாணிக்கத்துக்கு. அதனால்தான் தினந்தோறும் அம்மாவிடமும் சமயம் வந்த போது அப்பாவிடமும் பந்து பந்து என்று கெஞ்சியும் அழுதும் வீம்பு பிடித்தும் கேட்டு வந்தான். அம்மா, நம்ம அப்பா காசு செலவழிக்காத கருமின்னு அவங்க வீட்டுல சொல்லியிருக்காங்களாம் என்று கூட ஒரு நாள் தன் அம்மாவிடம் சொன்னான். அது அவள் ஆத்திரத்தை கிளப்பிவிட்டது. அன்று முதலியார் ஆபீஸிலிருந்து வந்ததும், குழந்தைக்கு ஒரு நாலனா பந்து வாங்கியார வக்கில்ல, ஊரெல்லாம் கருமின்னு சொல்லும்படி வச்சுக்கிறது நல்லா இல்ல என்று கூறிவிட்டு முதலியாருடைய கைபலத்தை குழந்தையோடு தானும் உணர்ந்தாள் அந்த பேதை மாது. இவ்வளவு தூரம் பூர்வ கதை நடந்திருக்க அன்று ஆபீஸிலிருந்து வந்தவுடன் பந்தை தூக்கி கொடுத்தால் பெரியவராக இருந்தால் மூர்ச்சை போட்டிருக்கும். பையன் குழந்தைதானே, வாங்கிக் கொண்டு என்றும் இல்லாத குதூகலத்தோடு ஓடினான். அதோடு மற்றொரு விசேஷமும் சேர்ந்து கொண்டது. 4 நாளாக பக்கத்து வீட்டு வேலன் பந்து கொண்டு வருகிறதில்லை. அது எங்கேயோ கெட்டு போய்விட்டதாம். தினந்தோறும் அவன் கையிலே பந்தை பார்த்தால் நமக்கு இல்லையே என்று ஏங்கும் மாணிக்கத்துக்கு இன்று ரெட்டிப்பு சந்தோஷம். பழிக்கு பழி வாங்குவது போன்ற உணர்ச்சி வேறு. இங்கே பாருடா நீல நிற பந்து, உன் பந்து இப்படி இருக்குமா என்று கர்வத்தோடு அதை காட்டியபடி மாணிக்கம் கேட்டான். வேலன் அவனை விட 2 வயசு பெரியவன். ஆமாம், உங்க அப்பா இதை எங்கே இருந்து கொண்டாந்தாரோ என்று ஏளனமாகச் சொன்னான் வேலன். கடையிலிருந்துதான் வாங்கிட்டு வந்தார் என்று மாணிக்கம் பதில் சொன்னான். இத பார்த்தா புதுசு மாதிரி இல்ல, பழைய பந்தில வர்ணம் பூசினது போல இருக்கு. இதுவா பழைய பந்து? இதோ நல்லா பாரு என்று ஆத்திரத்தில் அந்த இளம் பிள்ளை நீலப்பந்தை வேலன் கையில் கொடுத்தான். அதை அவன் கையில் உருட்டி பார்த்து எதையோ கண்டுபிடித்தவன் போல், ஆ, இது ஏன் பந்துன்னா என்று கூவினான். இதோ கருப்பா இருக்குதே, நெருப்பு சுட்டது, அன்னைக்கு வெந்நீர் அடுப்பிலே பட்டு வெந்து போன இடம் இது என்றான்.
மாணிக்கம், டேய், உன் பந்து நீலப்பந்தாடா என்று ஆத்திரமும் அழுகையும் பொங்கி வர கேட்டான். அதற்கு வேலன், எங்க அம்மா கிட்ட சொல்றேன் என்றபடியே வேகமாக அதை எடுத்துக்கொண்டு தன் வீட்டுக்குள் நுழைந்தான். அவன் பின்னாலே மாணிக்கமும் ஓடினான். அம்மா அம்மா, என் பந்து தானே இது, நீ பார்த்து சொல்லு என்றான் வேலன். இல்ல இல்ல, எங்க அப்பா வாங்கியாந்து தந்தார், கொடுத்துடாதே என்று அழுதான் மாணிக்கம். வேலன் தாய் அதை வாங்கி பார்த்தாள். அவள் பிள்ளையின் பந்துதான் அது. அந்த சுட்ட அடையாளம் ஒன்றே போதுமே. பின்னே நீலச்சாயம் எப்படி வந்தது? முதலியார் வேண்டுமென்று நீலச்சாயம் தோய்த்திருக்கிறார். இதே சாக்காக இரண்டு வீட்டுக்கும் சண்டை மூண்டது. முதலில் பெண்களுக்குள் முன்காண்டங்கள் ஆயின. குழந்தைக்கு காசு போட்டு பந்து வாங்கியாந்தா அதை ஒருத்தி புடுங்கி வச்சுக்கவாவது என்று மாணிக்கத்தின் தாய் ஆரம்பித்து வைத்தாள். ஆமா, புத்தம் புதுசு, புதுக்கருக்கு அழியல்லை, பாவம் வெக்கங்கெட்டு போய் பேச வராங்க. என் புள்ள கூட கண்டுபிடிச்சுட்டது சுட்ட அடையாளத்தை கண்டு. நீளத்திலே தோச்சு புட்டாங்காட்டியும் வேற பந்தாயிடுமா என்று அடுத்த வீட்டிலிருந்து வந்தது குரல். பெண்களுக்குள் சண்டை, ஆண்களுக்குள் மனஸ்தாபம். ஆனால் நஷ்டம் என்னவோ குழந்தை மாணிக்கத்துக்குத்தான். அவனுக்கு கிடைக்காமல் கிடைத்த பந்து இப்போது போய்விட்டது. அதோடு நின்றதா? வீதியிலே விளையாடப் போனால் பையன்கள் எல்லாம் திருடன் என்ற பட்டம் வேறு கொடுத்து விட்டார்கள். அவன் இளைய உள்ளத்தில் இன்னதென்று விவரிக்க முடியாத ஒரு வேதனை. விஷயம் இதுதான். முதலியார் கொல்லைப்புறத்தில் குளித்துக் கொண்டிருந்த போது அங்கே வந்து விழுந்த பந்தை யாருடையது என்று ஆராய்ச்சி செய்ய அவர் முற்படவில்லை. அடிக்கடி பந்தை பற்றி தம் மகன் நச்சும் போது அந்த நச்சை தீர்க்க கடவுளே அந்த பந்தை அவருக்கு கிடைக்கும்படி அருள் செய்தார் என்று அவர் தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். இல்லையானால் அது அவரை தேடி வருவானேன்? அதன் திருமேனி வண்ணத்தை மாற்ற வேண்டும் என்று நினைத்ததற்கு என்ன காரணம் என்று அவரை கேட்க யார் இருக்கிறார்கள்? வர்ணம் பூசிவிட்டால் பந்துக்குரியவர் கண்டுபிடிக்க மாட்டார் என்று எண்ணினதாக குற்றஞ்சாட்ட நமக்கு உரிமை ஏது? ஆனால் இந்த சண்டையில் முதலியார் அதிகமாக தலையிடவில்லை. ஏதோ இரண்டொரு பேச்சு முதலில் சொன்னாரே ஒழிய அதற்கு மேலே விவகாரத்தை வளர்த்தவர் இல்லை. அதற்கு பதிலாக இப்போது அவர் அதிகமாக மௌனமே சாதித்து வந்தார். சில காலமாக கோபங்கூட அவரை விட்டு போயிற்றே என்று சந்தேகப்படும்படி இருந்தது அவர் நிலை. ஆபீஸிலிருந்து வந்ததும் வராததும் தம் பையனை கூப்பிடுவார்.
இன்னைக்கு விளையாட போனியா என்று கேட்பார். அவன் நடுங்கிக் கொண்டு இல்லை என்பான். போகிறது தானே, அவங்க சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்? இதற்கு பதில் இல்லை. விம்மி விம்மி அழும் அழுகைதான் பதில். அவர்களுடைய ஏச்சும் பேச்சும் குழந்தையின் உள்ளத்துக்குள்ளே ஆழ்ந்து பதிந்தன. அதை பற்றிய பேச்செடுத்தாலே அவன் குன்றிப்போய் நிற்பதும் வேதனை தாங்காமல் அழுவதும் முதலியார் உள்ளத்திலே சிறிதளவு சென்றன. அவருக்கும் மான உணர்வு தலை காட்டியது. என்னவோ யோசனையில் ஆழ்ந்தார். 2-3 நாள் இந்த யோசனையில் இருந்தார். 4வது நாள் ஆபீஸிலிருந்து வந்ததும் வராததும், டேய் மாணிக்கம் என்று கூப்பிட்டார். அவன் வழக்கம் போல வந்து நின்றான். இந்தா புதுப்பந்து, நீ கொண்டு போய் விளையாடு என்று சொல்லிக் கொடுத்தார். உண்மையிலேயே புத்தம் புதிய பந்து. மாணிக்கம் இந்த முறை ஓடவில்லை, நடந்தே வீதிக்கு போனான். சில இளம் பிள்ளைகள் புதுப்பந்து மோகத்திலே அவனோடு சேர்ந்து விளையாடத் தொடங்கினார்கள். முதலியார் உள்ளே போய் சட்டையை கழற்றி வைத்து கை கால் கழுவிக்கொண்டார். தாகசாந்தி செய்துவிட்டு வெளியே வந்தார். வீதிக்கே வந்துவிட்டார். என்றும் இல்லாத காட்சி. தம் பையன் பந்தை வீசி விளையாடுவதை பார்த்தார். மற்ற பையன்களும் சேர்ந்து குதூகலமாக விளையாடுவதையும் கண்டார். ஏதோ பெரிய பாரத்தை இறக்கி வைத்தவர் போல பெருமூச்சு விட்டார். அவர் முகத்தில் சிறிது ஒளி படர்ந்தது. அப்படியே திண்ணையில் உட்கார்ந்து பந்து விளையாட்டை பார்ப்பதிலே லயித்து போனார். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.